கடும் மழை, காற்று, சூறாவளிக்கு பஞ்சமே இல்லை. அதாவது இலங்கை முழுவதுமே கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக கடும் மழை பெய்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த காலப்பகுதியில் இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு அதிகமாகவே வாய்ப்புள்ளது. அதாவது மலை பிரதேசங்களில் கண்டி, நுவரெலியா போன்ற பகுதிகளிலே இவ்வாறான காலப்பகுதியில் இயற்கை அனர்த்தங்கள் சற்று அதிகமாகவே ஏற்படுகின்றது. கண்டி கொழும்பு பிரதான வீதியில் கடுகண்ணாவு பகுதியில் கடை மற்றும் வீட்டுக்கு இடையில் பாறைகளானது சரிந்து விழுந்துள்ள நிலையில் அதன் அடிப்பகுதியில் பலர் வந்து சிக்கியுள்ளனர். இதனை அடுத்து இந்த வீதியூடான போக்குவரத்தும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. காரணம் வந்து மிகவும் பெரிய அளவிலான பாறைகள் வந்து சரிந்து விழுந்துள்ளதால் மக்களினுடைய பாதுகாப்பு நலன் கருதி இந்த போக்குவரத்தும் தடை செய்யப்பட்டுள்ளது. இதன் போது உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையானது நான்காக காணப்படுகின்றமையும் படுகாயமடைந்தவர்களின் எண்ணிக்கையானது ஐந்தாக அதிகரித்துள்ளது. இது மட்டுமல்லாது அதாவது ஆறு மணி நேர போராட்டத்தின் பின்னர் பெண் ஒருவர் வந்து மீட்கப்பட்டு அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கவும் பட்டுள்ளார். அதேபோல் பல்வேறு நபர்களை மீட்கும் பணியும் நடைபெற்று வருகின்றது. இவ்வாறான காலப்பகுதியில் இயற்கை அனர்த்தங்களானது பல்வேறு முறைகளில் எந்த முறையில் வரும் என்றே தெரியாது, பல்வேறு முறைகளில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே பொதுமக்கள் அனைவருமே உங்களுடைய பாதுகாப்பினை உறுதிப்படுத்திக் கொண்டு பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருங்கள். அதேபோல் முச்சக்கர வண்டிக்குள் பல்வேறு காயங்களுடன் உயிரிழந்த நிலையில் நபர் ஒருவருடைய சடலமானது மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவரானவர் குருநாகல் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதான நபர் என்று தெரிய வந்துள்ளது. இதற்கான காரணங்கள் இன்னும் கண்டறியப்படாத வகையில், அதாவது இது கொலையா தற்கொலையா என்கின்ற கேள்வி பொதுமக்களிடையே எழுகின்றது. இதற்கான விசாரணையும் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். அதுபோல யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் சிறுவனுடைய சடலமானது மீட்கப்பட்டுள்ளது. அதாவது இவருடைய வயதானது பதினேழாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாண பகுதியில் காணப்படுகின்ற கடல் ஒன்றிலே கடலட்டை பண்ணை பராமரிப்பு வேலையும் செய்து வந்திருக்கின்றார். அந்த வகையில் நேற்றைய தினம் இரவு சிறுவன் கடலுக்கு சென்ற போதிலும் வீடு திரும்பாத நிலையில் சந்தேகம் எழவே சிறுவனை சென்று பார்த்தபோது சிறுவனானவன் கடலில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். அதாவது இவர் படகிலிருந்து தவறி விழுந்திருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகின்றது. இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இலங்கைக்கு களங்கத்தை விளைவிக்கும் சமூக ஊடகங்களுக்கு எதிரான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதாவது அண்மைய காலங்களில் இளைஞர் ஒருவருடைய பிரச்சனையானது சமூக ஊடகங்களில் பல்வேறு விதமாக பரவி வந்துள்ளது. இங்கிலாந்தை சேர்ந்த வெளிநாட்டு சுற்றுலா பெண் ஒருவருக்கு இலங்கை சேர்ந்த இளைஞர் ஒருவர் பாலியல் தொந்தரவு செய்துள்ளதாக, பாலியல் தொந்தரவு சேட்டைகள் செய்துள்ளதாக அந்த பெண்ணானவர் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து காவல்துறையினரும் அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இருப்பினும் பல்வேறு சமூக ஊடகங்களில் பல்வேறு விதமாக சித்தரிக்கப்பட்டது. அதாவது நாம் எல்லோரும் ஒரே ஒரு விடயத்தை அறிய வேண்டும். இதனால் பாதிக்கப்படுவது எமது நாடான இலங்கை. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளையும் இலங்கை அரசாங்கமானது மேற்கொண்டு வருகின்றதாக தெரிய வந்துள்ளது. இலங்கையினுடைய நட்பெயருக்கு எதிர்மறையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வெளிநாட்டு சமூக ஊடகங்களுக்கு எதிராக நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. பிரதானமாக எமது நாட்டினுடைய சுற்றுலாத்துறையில் அதனுடைய தாக்கமானது அதிகமாக காணப்படுகின்றது. ஆகவே இவ்வாறு எமது நாட்டுக்கு எதிராக செயற்படுகின்ற வெளிநாட்டு ஊடகங்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சுற்றுலாத்துறையினர் தகவல்களை வெளியிட்டுள்ளனர். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலி இணைந்து கொள்ளலாம். நான் உங்கள் டிலக்ஷி.